காய்கறிகள் இருப்பில் இல்லாத போது கை கொடுக்கும் உற்ற தோழி தக்காளி. ஆம், தக்காளி கொண்டு வகை வகையான சட்னிகள், கடைசல்கள் செய்தாலும் பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை என எல்லாவற்றிற்கும் தொட்டுக்கொள்ள ஏற்ற ஒரு தக்காளி குருமா. அதுவும் எண்ணெய் குறைவான எளிமையான செய்முறையில் அனைவருக்கும் பிடித்த சுவையில் தக்காளி குருமா. வாருங்கள், எப்படி செய்வது என்பதை பார்ப்போம். முதலில் அதற்கு தேவையான பொருட்களை குறித்து கொள்ளுங்கள். இப்பொழுது 3 தக்காளிகளை நறுக்கி மிக்சி ஜாரில் சேர்த்து கொள்ளுங்கள். அதனுடன் 1 கப் துருவிய தேங்காயை சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக சோம்பு 1 தேக்கரண்டி சேர்த்து கொண்டு 1 இன்ச் அளவிற்கு பட்டை சேர்த்து கொள்ள வேண்டும். கிராம்பு 2 சேர்த்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஏலக்காய் 1 சேர்த்து கொண்டு இதனுடன் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து மைய அரைத்து கொள்ள வேண்டும். இதனுடன் முந்திரி பருப்பு 5 வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம், அல்லது நிலக்கடலையும் சிறிதளவு சேர்த்து கொள்ளலாம். தக்காளி குருமா இன்னும் ருசியாக இருக்கும். இப்பொழுது தக்காளி குருமாவிற்கு தாளிக்க ஒரு வாணலியில் சிறிதளவு எண்ணெய் விட்டு தாளிப்பிற்காக சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை மற்றும் ஒரு நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து தாளித்து அதனுடன் நறுக்கிய ஒரு பெரிய வெங்காயம் மற்றும் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் வதங்கும் அளவிற்கு உப்பு சேர்த்து நன்றாக வணக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு தேக்கரண்டி இஞ்சி பூண்டு விழுது, ஒரு நறுக்கிய தக்காளியையும் சேர்த்து அதனுடன் மசாலா தூளை சேர்க்க துவங்கலாம். அரை தேக்கரண்டி மிளகாய் தூள், ஒரு தேக்கரண்டி கொத்தமல்லி தூள், அரை தேக்கரண்டி கரம் மசாலா தூளை சேர்த்து கொள்ள வேண்டும். காரத்தை உங்கள் அளவுக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம். அடுப்பை மிதமான சூட்டில் வைத்து மசாலாக்களின் பச்சை வாசம் போகும் வரை வணக்கி அதனுடன் இப்பொழுது அரைத்து வைத்துள்ள தேங்காய் விழுதினை சேர்த்து கொள்ள வேண்டும். இப்பொழுது குருமாவிற்கு தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து கொள்ளலாம். இட்லி மற்றும் தோசைக்கு சிறிது தண்ணீர் அதிகம் சேர்க்க வேண்டும். சப்பாத்தி மற்றும் குருமாவிற்கு தண்ணீர் குறைவாக சேர்த்தால் போதுமானது. தண்ணீர் சேர்த்த பின் குருமா பச்சை வாசம் போகும் வரை 10 நிமிடம் வரை மிதமான தீயில் மூடி வைத்து கொதிக்க வைக்க வேண்டும்.
நன்றாக கொதித்து பச்சை வாசம் போன பின்புதான் குருமா நல்ல சுவையுடன் சாப்பிட அருமையாக இருக்கும். அதிக அளவு எண்ணெய் சேர்ப்பதனால் குருமா ருசியாவதில்லை. மாறாக சரியான அளவில் சரியான பொருட்களை சேர்க்கும் பொழுதுதான் குருமா நல்ல சுவையுடன் இருக்கின்றது. பொடியாக நறுக்கிய கொத்தமல்லி தழை கைப்பிடி அளவு சேர்த்து நன்றாக கலந்து குருமாவை இறக்கிவிடலாம். அன்பையும் காதலையும் சேர்த்து சமைத்து பாருங்கள், உணவின் சுவை கூடும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.